Dear students, welcome to ABBAS MATHEMATICS. லாம்டாவின் M மதிப்பிற்கு x plus y plus three z equal to zero, four x plus three y three plus lambda z plus equal to zero, two x plus y plus two z equal to zero என்ற தொகுப்பிற்கு வெளிப்படை தீர்வு, வெளிப்படை அற்ற தீர்வு கிடைக்கும். இங்கே பாருங்க, ஃபர்ஸ்ட் இந்த கெழுவு எடுத்து எழுதுங்க. ஒன்று ஒன்று மூணு நாலு மூணு லாம்டா ரெண்டு ஒன்று ரெண்டு இந்த எழுதியாச்சு. எக்ஸ் ஒய் இசட் எழுதியிருக்கோம். Equal to zero zero. A x equal to B. A by B விரிவுபடுத்தப்பட்ட அணி. One one three zero four three two four three lambda zero two one two zero. நமக்கு எப்போவுமே இந்த பாருங்கள், ஒன் இருக்கிறதுனால டைரெக்டாக இது என்ன செஞ்சுருக்கோம், டைரெக்டாக ஆர் டூ கிவ்ஸ் ஆர் த்ரீன்னு போட்டிருக்கோம். ஆர் டூவை வந்து ஆர் த்ரீ லாம்டாவை கீழே கொண்டு வந்துக்கிறணும். இப்போ நமக்கு ஈஸியான ஸ்டெப் வரப்போகுது. R two gives R two minus two R one. அதை பார்த்துக்க. ஜீரோ சாரி இது வந்து ஜீரோ மைனஸ் ஒன்று minus four zero. R three gives R three minus four R one இந்த வந்துடுச்சு. அதுக்கு அடுத்து இது ரெண்டையும் மைனஸ் பண்ணோம்னா இந்த இடம் ஜீரோ ஆயிரும். Zero minus one plus one zero minus twelve plus four, அதனால் மைனஸ் எயிட்டு. வெளிப்படை தீர்வுக்கு கட்டுப்பாடு என்ன? வெளிப்படை தீர்வு கட்டுப்பாடு வந்து அணித்தரம் மூணு. அணித்தரம் வந்து என்ன இருக்கணும்? மூணுன்னு இருக்கணும். அணித்தரம் வந்து மூணுனா இந்த இடத்துல lambda is lambda minus eight is not equal to zero, lambda is not equal to eight. வெளிப்படை தீர்வுனாலும் ஒரே ஒரு தீர்வுனாலும் ஒன்று தான். அது zero comma zero comma zero. வெளிப்படை அற்ற தீர்வுனா அணித்தரம் ரெண்டு வரணும். அணித்தரம் ரெண்டு வந்திருக்கணும்னா இந்த இடத்துல ஜீரோ வந்திருக்கணும். அப்போ ஜீரோனா lambda minus eight equal to zero implies lambda equal to eight. இது வெளிப்படை தீர்வு. வெளிப்படை தீர்வுக்கு இன்னொரு மெத்தட் கூட இருக்குது. டெல்டா, அதாவது det A is not equal to zero. வெளிப்படை அற்ற தீர்வுக்கு det A equal to zero. அதை வச்சு இந்த மாதிரி நம்ம இந்த சம்மை செய்யலாம். புரியுதான்னு பார்த்துக்கங்க. அருமையான சம்மு, ஈஸியாக மார்க் எடுத்துடலாம். பாய்.